நாட்டுப்புற இசையில் கத்தோலிக்க திருப்பலி பாடல், வருகை பாடல். பறை முழக்கம் கொட்ட வந்தோம், பரமன் புகழ் பாடிடவே. பகையருக்கும் பாட்டெடுத்து எங்க பண்பாட்ட பாட வந்தோம், எங்க பண்பாட்ட பாட வந்தோம். படைத்த பரமனுக்கு பறையடித்து பாடிடுவோம், பங்கு மக்க சேர்ந்து ஒன்னா கொட்டு பறையாடிடுவோம். படைத்த பரமனுக்கு பறையடித்து பாடிடுவோம், பங்கு மக்க சேர்ந்து ஒன்னா கொட்டு பறையாடிடுவோம். நம்ம கோர தேர்ந்திட வேண்டி எல்லோரும் சாமிய கும்பிட வாங்க, சாதிய ஒழித்திட வாங்க. படைத்த பரமனுக்கு பறையடித்து பாடிடுவோம், பங்கு மக்க சேர்ந்து ஒன்னா கொட்டும் பற ஆடிடுவோம். விடுதலை தரும் கடவுள் நீதியின் கடவுள்தானே, கெடுதலை தீர்த்திடுவார் கொடுமைகள் போக்கிடுவார். விடுதலை தரும் கடவுள் நீதியின் கடவுள்தானே, கெடுதலை தீர்த்திடுவார் கொடுமைகள் போக்கிடுவார். அவர் பணி செய்திடவே அழைக்கின்றார் வாருங்களே. ஆவியின் ஆற்றலாலே அடிமை நிலையறுப்போம். படைத்த பரமனுக்கு பறையடித்து பாடிடுவோம், பங்கு மக்க சேர்ந்து ஒன்னா கொட்டு பறையாடிடுவோம். பங்கு திருச்சபையில் தோழமை வளர்த்திடவே பொங்கும் மகிழ்வோடு பலியில் இணைந்திடுவோம். பங்கு திருச்சபையில் தோழமை வளர்த்திடவே பொங்கு மகிழ்வோடு பலியில் இணைந்திடுவோம். எங்கும் சமத்துவமே அமைக்கணும் வாருங்களே. இறைவனின் அருள் வேண்டி இயக்கமாய் இணைந்திடுவோம். படைத்த பரமனுக்கு பறையடித்து பாடிடுவோம், பங்கு மக்க சேர்ந்து ஒன்னா கொட்டு பறையாடிடுவோம். நம்ம கோர தீர்ந்திட வேண்டி எல்லோரும் சாமிய கும்பிட வாங்க, சாதிய ஒழித்திட வாங்க. படைத்த பரமனுக்கு பறையடித்து பாடிடுவோம், பங்கு மக்க சேர்ந்து ஒன்னா கொட்டு பறையாடிடுவோம்.